வீட்டில் பல்லி தொல்லையா, என்ன செய்யலாம்? வீட்டில் மீதமாகும் உணவுகளை அப்புறப்படுத்தாமல் தேக்கினால் பூச்சிகள் வரும். குப்பை தொட்டியில் சிதறிக் கிடக்கும் உணவுகளால் ஈக்கள் மற்றும் எறும்புகள் வரும். காய்கறி கழிவுகளை அகற்றாமல் வைத்திருந்தாலும் பல நுண்ணுயிர்கள் வரும். ஈரத்தன்மை, தண்ணீர் கசிவு இருந்தால் கரப்பான் பூச்சிகள் வரும். வீட்டை அடிக்கடி துடைத்து சுத்தம் செய்யாது போனால் பூச்சிகள் வரும். ஈக்கள், எறும்புகள், பூச்சிகள் வந்தால் அவற்றை உண்பதற்காக பல்லிகள் வரும். ஒரு வகையில் பல்லிகள் நமக்கு நன்மை செய்வதாகக் கூட எடுத்துக் கொள்ளலாம். வீட்டை சுத்தமாக வைத்திருக்கும் பட்சத்தில் பல்லிகளின் தொல்லையை பெருமளவில் குறைக்கலாம். மேலும் பல்லியின் தொல்லை இருக்கும் பட்சத்தில் வெங்காயம் அல்லது பூண்டினை வீட்டின் மூலைகளில் அல்லது ஒரு மின் விசிறிக்கு அருகில் வைத்து அவ்வாசனையை வீடு முழுவதும் பரவுவிடலாம். இதனால் பல்லிகள் வீட்டிலிருந்து வெளியேறும். வீட்டில் அதிகமாக பல்லிகள் காணப்படும் இடங்களில் காலியான முட்டை ஓடுகளை வைக்க பல்லிகளின் நடமாட்டம் குறையும். ஆகவே வீட்டை நாம் பராமரிக்கும் முறையில்தான் இருக்கிறது. வீடும் நாடும் நலமாக இருக்க அன்பும் ஆதரவும் பகிரவும்.